Hello friends, Arunkalai garden fruits and flowers harvesting video தான் இது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் வீடியோ என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
Hello friends, welcome back to Arunkalai garden. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மாடி தோட்டத்தில் அத்திப்பழம் பழுத்திருக்குது, அதை தான் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். அப்புறமா நிறைய பூக்கள் இருக்குது, அதையும் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். அத்தி செடியில் பாருங்கள், இது வந்து புதுசாக வந்த ஒரு பிரான்ச்சு. இதில் வந்து ஒரே ஒரு அத்திப்பழம் நம்ம ஆல்ரெடி பறிச்சிருக்கோம். அதுக்கப்புறமா நிறைய காய் வரிசையாக வச்சிருக்குது. அடுத்தது இது வந்து நமக்கு ஏற்கனவே இருந்த பழைய கிளை தான். இதில் வந்து ரெண்டு பழம் பழுத்திருக்குது. பாருங்க எவ்வளோ அழகா இருக்குதுன்னு, பெருசா பழம் பழுத்திருக்குதுன்னு. இதை தான் ஹார்வெஸ்ட் பண்ண போறோம். ஒவ்வொரு வாட்டி பறிக்கும் போதும் அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கும். இங்க பாருங்க, நல்ல பழம் பழுத்து கனிஞ்சிருக்குது. இந்த சைடுல கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, கட் பண்ணி விட்டு தள்ளிட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து எதுக்கு இந்த பழத்தை பறிக்கிறோம்னா, நம்ம வந்து கோவிலுக்கு சாமிக்கு இந்த பழத்தை எடுத்துட்டு போக போறோம். நம்ம வீட்டுல செடி நட்டு வளர்த்து அதுல க பூ பூக்காமலே இது வந்து பிஞ்சு வரும். பிஞ்சு வந்து அந்த காய் விளைஞ்சி பழமாகி இருக்குது. இந்த பழத்தை சாமிக்கு சேர்க்க போறதுல எனக்கு ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷம், சொல்லறதுக்கு வார்த்தையே இல்லை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அப்பதான் இதுல கிடைச்ச சந்தோஷம் உங்களுக்கும் கிடைக்கும், எனக்கு கிடைச்ச சந்தோஷம். அடுத்ததா நம்ம வந்து இன்னொரு அத்தி செடியிலையும் நிறைய காய்கள் எல்லாம் இருக்குது. திடீர்னு இருந்தாலும் ஏதோ ஒரு நோய் தாக்கம் வந்து பாருங்க, இலையெல்லாம் இப்படி அரிச்சிருக்குது. இது எதனாலேயும் தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் இதுக்கு உடனே நாளைக்கு ஏதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கரைசல் வந்து அடிக்கலான் இருக்கேன். ஸோ வந்து ரெக்கவர் ஆகிரும்னு நம்புறேன். பார்க்கலாம் எப்படி வருது என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததா நம்ம வந்து டேபிள் ஆரஞ்சு, இதுலேயுமே நம்ம சாமிக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு பழம் எடுத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஆசையா இருக்குது. ஸோ வந்து நல்லா கனியலை, பட் வந்து நம்ம ஜூஸ் அந்த மாதிரி ரெடி பண்ணலாம். ஸோ வந்து நம்ம லெமன் சாமிக்கு வைக்கிற மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்வெஸ்ட் பண்றேன். இங்க பாருங்க, குட்டி ஆரஞ்சு, மனம் செம்மையா இருக்குது, அவ்வளோ ஒரு மனமா இருக்குது பறிக்கும்போது. இந்த இந்த ஒன்று இருக்குது, நல்லா கலர் கொடுத்து.
பாருங்க, ரொம்ப அடுத்ததா நம்ம செரி செடியில வந்து நிறைய காய் பிடிச்சிருந்துன்னு சொன்னேன்ல, அதுல வந்து இந்த ஒரு பழம் வந்து கொஞ்சம் லைட்டா கலர் கொடுத்துருக்குது. இன்னொரு பழம் நல்லா பழுத்து கனிஞ்சிருக்குது பாருங்க. இதை வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, கியூட்டா அழகா இருக்குது. அப்படி ஒரு கம்மல் மாதிரி இருக்குது. ஒரு பழம் கிடைச்சாலும் நம்ம வீட்டு தோட்டத்துல கிடைக்கும்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷம்தான். அடுத்ததா நம்ம வந்து ரோஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ரோஸ் ரோஸ் வந்து ஃபுல்லாக வந்து இந்த செடி ஃபுல்லாக இருந்துச்சு. அது ஃபுல்லாக நம்ம நிறைய ஹார்வெஸ்ட் பண்ணோம். இப்போ பூ ஃபுல்லாக முடிஞ்சாச்சு. அடுத்து இனி கட் பண்ணி விடணும் தெளுக்கிறதுக்கு. அப்போ தெளுத்து இன்னும் நமக்கு நிறைய பூக்கும். ஆனால் இப்போவே தெளுத்து ஒரு மொட்டும் வச்சாச்சு. இது வந்து அதே சேம் ரோஸ் தான். இங்கே பாருங்க, இப்போதான் தெளுத்து நிறைய மொட்டு வச்சிருக்காங்க. ஒரு ஒரு பூ பூக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுவும் அதே வெரைட்டி தான். இனி இருக்கிற பூவெல்லாம் நம்ம வரிசையாக அப்படியே ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் அப்புறமா வந்து நம்ம பன்னீர் பட்டன் ரோஸு, இதுவுமே எப்பவும் போல நமக்கு வந்து பூ பூத்துட்டு தான் இருக்கிறாங்க. இது வந்து ஐயாயிடுச்சு பூவு. பறிக்க பறிக்க பூ இருந்துட்டே இருக்கும். நம்ம வந்து பூ பறிக்காம விட்டோம்னா தான் நம்ம செடிகளில் பூ வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். எப்பவும் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டே இருந்தோம்னா நிறைய பூக்கள் இருக்கும். அப்புறமா காஷ்மீரி ரோஸு, இது வந்து உருந்துடுச்சு, அது வேண்டாம். அதுக்கப்புறமா நம்ம ஒயிட் கலர் ரோஸ் பாருங்க, அப்படியே மினுங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் காஞ்சிடுச்சு. நான் சேர்த்து வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருந்தேன். ஏன்னா இந்த பூ வந்து பூத்து கொஞ்ச நாளைக்கு உதிராது. ஸோ அதனால அப்படியே விட்டுருந்தேன். அப்புறம் நம்ம காஷ்மீரி ரோஸு எவ்வளோ பூ பாருங்க. இது காஞ்சிடுச்சு, இதெல்லாம் காஞ்சிடுச்சு, இதெல்லாம் கட் பண்ணி விட்டுடலாம். அப்புறம் வேற இன்னும் அந்த பக்கம் ஆரஞ்சு கலர் ரோஸ் இருக்குது. இது ஆரஞ்சு கலர் ரோஸ்லேயும் வந்து ரெண்டு ரோஸ் இருக்குது.
இதெல்லாம் காஞ்சிடுச்சு, இதெல்லாம் கட் பண்ணி விட்டுடலாம். அடுத்தது இந்த ஒயிட், அப்புறமா நம்ம இதுக்கு முன்னாடி பறிச்சோம்ல அதே ஒயிட் கலர் ரோஸ் வெரைட்டி தான், இதுலேயுமே பூ இருக்குது. அடுத்தது செண்டு ரோஸு பறிச்சாச்சு. அடுத்தது இங்கே வந்து நாட்டு வெரைட்டி ரோஸ் இருக்குது. அப்புறம் ஃபேரி ரோஸ் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பூக்க தொடங்கியிருக்காங்க. ஆனால் வந்து இந்த எல்லாம் மொட்டுமே விரியலை. இதை வந்து தனித்தனியாக பறிச்சா நல்லா இருக்காது, மொத்தமாக விரிஞ்சதுக்கு அப்புறமா பறிச்சுக்கலாம். அப்புறமா வந்து ஒரு ஜெரிபரா பூ இருக்குது, ஸோ அதையும் பறிச்சுக்கலாம். அவ்வளோதான் நம்ம இன்னைக்கு நம்ம தோட்டத்தோட ஹார்வெஸ்டிங் வீடியோ. இந்த பூ இவ்வளவும் கட்டி எவ்வளோ வருதோ அப்படியே சாமிக்கு எடுத்துகிட்டு போக வேண்டியது தான். ஸோ இந்த ஹார்வெஸ்டிங் வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பாருங்க, நமக்கு வந்து டேபிள் ஆரஞ்சு இருக்குது, அப்புறம் அத்திப்பழம், அடுத்ததாக ஒரு செரிப்பழம் இருந்துச்சு, எங்கே போச்சு, அந்த இருக்குது. இவ்வளோ கிடைச்சிருக்குது நமக்கு டோட்டலி. ஸோ இந்த ஹார்வெஸ்டிங் வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். ஹாப்பி கார்டனிங். உங்கள் வீட்டு தோட்டத்தில் இந்த மாதிரி பூச்செடிகள் பழச்செடிகள் வச்சு நிறைய ஹார்வெஸ்ட் பண்ணுங்கள், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.